பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மாடத்து இயல்பின் வணங்குகின்றனர். அணங்கின் மணவாளா செப்புறு கமலங்கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அப்போ இந்த இடத்துல பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அப்படின்னு இருக்கு. அப்போ அதாவது விரிந்து செல்லுதல் இல்லாது, அதாவது நம்ம எல்லா விஷயத்துலேயும் பிரவிற்த்தி மார்க்கத்தை அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு இது வேணும் அதை வேணும்னு அதையே கேட்டுண்டு பார்த்ததெல்லாத்தையும் கேட்டுண்டு பிரவிற்த்தி மார்க்கத்தில் நம்ம ஈடுபடாமல் நிவிருத்தி மார்க்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வாக்கியம்தான் இந்த வாக்கியம். பற்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தார் அப்படின்னு சொன்னால் ஒருமைப்பட்ட மனத்தோடு வீடு பேற்று நிலையில் உணர்கின்ற உம்முடைய அடியவர்கள் பந்தமாகிய கட்டுக்களை அறுத்தனர் அப்படிங்கிறது தான் இந்த வாக்கியத்தோட இந்த பாட்டோட பொருள். அதாவது விரிந்து செல்லும் இல்லாத, விரிந்து செல்லுதல் இல்லாத அப்படின்னு பொருள்படுறது. பப்பர வீட்டிருந்து அப்படின்னு சொன்னால் அப்போ பிரவிற்த்தி மார்க்கம் இல்லாமல் நிவிருத்தி மார்க்கத்தில் நாம் ஈடுபட்டு பந்தத்தை அறுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதுக்கு கிரகஸ்தாசிரமத்திலையும் இருந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பெண்கள் அடியவர்கள் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறா இல்லையா. போன பாசுரங்கள்லாம் போன திருவெம்பாவை பாடல்கள்லாம் இவர்களையே மணக்க வேண்டும், அடியார்களையே மணக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால இந்த இடத்துல கிரகஸ்த மார்க்கத்தில் இருந்து கொண்டே நம்மளால் பக்தி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லி பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றனர். அப்போ அவர்கள்லாம் எப்படியா மையணிந்த கண்களையுடைய பெண்களைப் போல தம்மை கருதி உம்மை தொழுகின்றனர் அப்படின்னு வருது. அப்படின்னா காதலனாக அப்போ பகவான் ஒருவனே புருஷன், நம்மெல்லாம் யார் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே பெண்கள் தான். அவன் மீது காதல் கொள்ளக்கூடிய நம்ம இப்போ சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்கள் தான். ஏன்னா ஒரே ஒருவன் தான் புருஷன், அந்த புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவான். அப்போ அந்த பகவான் என்ன நீங்கள் புருஷோத்தமன் சொல்லிட்டு சிவனை வணங்குறீங்க அப்படின்னு சொன்னால் புருஷர்களில் உத்தமன் அப்படின்னு சொல்லி பகவான் ஒருவரே இருக்கும்போது அந்த ஒரு பகவான் சிவனாக பார்த்தாலும் சரி திருமாலாக பார்த்தாலும் சரி அவர் ஒருவரே புருஷன், நாம் அனைவரும் பெண்கள் மட்டுமே. அதை தான் இந்த இடத்துல அவர்கள் பலரும் மையணிந்த கண்களை உடைய பெண்களைப் போல தம்மை கருதி உம்மை தொழுகின்றனர் அப்படின்னு சொல்லி, அப்புறம் அணங்கின் மணவாளா அப்படின்னு சொன்னால் நீ எப்படிப்பட்டவன்? பெண்ணை மணந்தவன். எந்த பெண்ணை? அந்த சக்தியை மணந்தவன் அப்படின்னு சொல்லி, செப்புரு கமலங் கண்மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, சிவந்த தாமரை கண் விழிக்கின்ற அந்த இதழ்களை விரிக்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறை சிவபெருமானே. அப்போ ஒவ்வொரு இடத்திலும் இது திருப்பெருந்துறை சிவபெருமானுக்கு பாடிய பாடல் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் ஒரு ஒரு பாட்டிலும் நமக்கு உணர்த்துகிறார். அப்போ அந்த எப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கை நீ பண்ண ஜனங்களுக்காக, அந்த மாதிரி நீ வந்து நிலத்துக்கு பண்ண, அதையே எங்களுக்கு பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்கிற விதமாக இப்பிறப்பு அறுத்து எம்மை ஆண்டுருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பிறவியை நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற இந்த பிறவி அப்படிங்கிற அந்த பிறவிக்கடல் துன்பத்திலிருந்து என்னை நீக்கி மறுபிறவியற்ற அந்த ஆத்ம சைத்தன்ய நிலையில் என்னை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு என்னை ஆட்படுத்த உன்னால் மட்டுமே முடியும். அதனால் பகவானை இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணி பகவானையே குருவாக எடுத்துக்கொண்டு அவர் இந்த விஷயத்தை அவரிடத்துல கேட்கிறார். பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி அழகிய திருவெம்பாவை ஆகிய அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 6. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.